அந்த குழந்தைகள் எல்லாம் பால் குடிக்க வச்சு அந்த ஊருக்குள்ள எல்லா குழந்தையும் கூட்டிட்டு போய் எல்லாத்தையுமே ஒரு குட்டியா இருக்கிறதுல நாயா மாத்தி கடைசி வரைக்கும் அந்த நாய் குழந்தைகளை பூரா காப்பாத்தி போடு பாருங்க. அப்படிப்பட்ட நட்சத்திரம் தான் மூல நட்சத்திரம். எப்படி?
Sir super sir, super sir.
அப்போ அப்படி
Sir, அவங்க திருவாதிரை நட்சத்திரம் என்ன சார்?
திருவாதிரை ஆண் நாய்ங்க, மூல நட்சத்திரம் வந்து பெண் நாய். என்னங்கம்மா?
அவங்க என்னத்தை யாரை காப்பாத்துவாங்க சார்?
யாருமா?
திருவாதிரை
அம்மா திருவாதிரை நட்சத்திரக்காரர் என்னைக்குமே நல்லா யோசனை பண்ணிக்கங்க. திருவாதிரை அது வந்து ருத்ரன் பிறந்த நட்சத்திரம். அந்த ருத்ரன் பிறந்த நட்சத்திரம் என்னைக்காவது அவங்க திருவாதிரை நட்சத்திரக்காரு ஏதாவது ஒரு மயானத்துல அவங்க ஏதாவது ஒரு சவம் எரிஞ்சிட்டு இருந்துச்சுன்னா அந்த சாம்பலை எடுத்து திருநூறா நினைச்சு என்னைக்கு அவங்க வந்து சிவாய நமகன்னு பூசுறாங்களோ அன்னையில இருந்து அந்த நட்சத்திர தோஷம் நிவர்த்தி ஆயிரும். ருத்ரன் எங்க இருப்பாரு?
சுடுகாட்டுல
அப்ப அங்கதான் சிவன் வாசம் செய்யறாரு. திருவாதிரை நட்சத்திரக்காரர் மட்டும் திண்ணூறு எடுத்து நெத்தியில விட்டாச்சுன்னா நட்சத்திர தோஷம் நிவர்த்தி ஆகி திருவாதிரை, அதுக்கு பேரே திருவாதிரை. இன்னொரு திரை திறந்துருமா அவங்க வாழ்க்கையில இன்னொரு பிறப்புல. எப்படி? அதான் திருவாதிரை.
பூசிட்டு போலாமா சார்? அப்போ
ஆமா, திண்ணூறு மயான திண்ணூரை பூசணும். அதுக்கு தங்கமா காசி போனீங்கன்னா திண்ணூறு பூசி விட்டா என்ன பூசி விடுறாங்க? மயானத்துல எரியக்கூடிய நம்ம மனிதர்கள் வாழ்ந்த சாம்பலை தானே பூசி விடுறாங்க.
சார், இந்த parigaram இன்னொரு தடவை சொல்லுங்க சார்.
அம்மா திருவாதிரை நட்சத்திரங்கம்மா. திருவாதிரை நட்சத்திரத்துல ருத்ரன் பிறந்தார். ருத்ரன் அதாவது வந்து வெட்டியான்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து சவம் எரிக்கக்கூடியவர். அந்த சவம் எரிக்கக்கூடியவர் தான் ருத்ரனுடைய நட்சத்திரம். அப்போ நம்ம அந்த சவம் எரியக்கூடிய இடத்துல நாம சாம்பலை எடுத்து அஸ்தி கொண்டு போய் கரைக்கும் போது ஒரு அஸ்தியிலிருந்து ஒரு சின்ன சாம்பல் எடுத்து நெத்தியில வச்சீங்கன்னா அந்த மயான சிவன் உங்களை ஆசீர்வாதம் பண்ணுனா திருவாதிரை நட்சத்திரக்காருக்கு நட்சத்திர தோஷம் நிவர்த்தி ஆகும். அது ஒண்ணும் பயப்படாதீங்க, அது சிவனுடைய பிரசாதம் தான்.
புரியுதுங்க சார், புரியுது.
சார்
யாரா இருந்தாலும் பரவாயில்லைங்களா சார்?
நமஸ்காரம் ஐயா, அம்மா, அம்மா வணக்கங்க ஐயா, நமஸ்காரம். ஒரு நிமிஷம் பேசிக்கிறேம்மா. மிக சிறப்பாக அற்புதமான ஆதிகால பரிகாரம் அப்படிங்கிற அமைப்புல விஞ்ஞான ஜோதிடர் நமது subam marimuthu. எல்லாரும் மீட் போட்டுக்கங்க, ஒரு நிமிஷம் மீட் போட்டுக்கங்க. சிவாய நம. இன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரம், தர்ப்பணம் கொடுக்கறது, ஆலமரம் அரச மர விஷயங்கள், நம்ம தொழில எப்படியெல்லாம் நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிறத சூட்சமமா அழகா சொன்னாரு. திருவாதிரையில கொண்டு வந்து முடிச்சிட்டாரு பாத்தீங்களா. நாளைக்கு அமாவாசை, திருவாதிரை நட்சத்திரம் இப்ப பயணிச்சிட்டு இருக்கு. அப்ப நம்ம நட்சத்திரம் தான் நம்ம எல்லாத்தையுமே கிரகமும் நட்சத்திரம் தான் ஒவ்வொரு நாளும் பயணிக்கக்கூடிய அமைப்பும் செயல்பாட்டுக்கு கொண்டு வர நிலைப்பாடும். அப்ப நம்மளுடைய நட்சத்திரமே இப்ப வந்து பேசும் பொழுது ராகுங்கிறது என்னதுங்க, தர்ப்பணம் கொடுக்கறதெல்லாம் சொன்னாரு. சூரியனை எடுத்து சொன்னாரு. ஒவ்வொரு பாவத்துல எப்படி வந்து ஒரு பெண் குழந்தை வந்து பிறந்து எப்படியெல்லாம் வாழ்நாள வராங்க, அவங்க முன்னேறி கடைசி மோட்சத்துக்கு அடையறாங்கிறத மிக சிறப்பா முதல் பாவம் தொட்டு 12ஆம் பாவம் வரை சொல்லி முடிச்சாரு. இதெல்லாம் வந்து சின்ன சரவெடி தாங்க. நேரடி வகுப்புல எல்லாம் நம்ம ஐயாவை பார்த்திருக்கோம். 4 மாவட்டங்கள் மிக சிறப்பா எடுத்தாரு. ஐங்கரன் குரூப்ல சேலம் மாவட்டத்துல ஆரம்பிச்சாரு. அடுத்து கோயம்புத்தூர், நாமக்கல், அப்புறம் பள்ளிப்பாளையம். நேற்று நேரடி மீட்டிங்ல கிட்டத்தட்ட 90 பேர் இருந்தாங்க. மிக சிறப்பா அற்புதமா 8 மணி நேரம் விடாது தன்னுடைய அமைப்புல காலையில 4 மணி நேரம், சாயந்தரம் 4 மணி நேரம், போற நேரமே தெரியலங்க. அப்படி நோட்ஸ் எழுதணும். அவ்வளவு உற்சாகமான தன்னுடைய அனுபவ 30 ஆண்டு கால ஜோதிட அனுபவத்தை நமக்கு வந்து அழகா பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தாரு. ஏன்னா அத்தனை அனுபவ கருத்துக்கள் அப்படி சரளமா எப்படி வருதுன்னா அந்த அனுபவம் தாங்க. அதுல அனுபவத்தில அந்த ஆதி காலத்தை ஒரு மறக்காம பெரியவங்க மகான்கள் சித்தர்கள் சொன்னதெல்லாம் வாக்கெல்லாம் இவரு வாக்குல உட்கார்ந்து சித்தரா இருந்து மகானா இருந்து நமக்கு சொல்றாரு. அதனால தயவு செய்து இதுல பயணிச்சுட்டு இருக்கிறவங்க அனைவருமே வருகின்ற 29/7 கடைசி சனிக்கிழமைங்க இந்த மாதம் மிக சிறப்பான நேரடி வகுப்பு. ஐயாட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு பாத நமஸ்காரம் பண்ணிக்க. ஏன்னா சித்தரா அவர் மாற போறார். அது எனக்கே நான் சொல்லிட்டே இருக்கேன் அடிக்கடி ஐயாட்ட. ஏன்னா valluvar vakku அவருடைய ஒவ்வொரு வாக்குலையும் அப்படி சரஸ்வதி தாண்டவம் ஆடுது. ரொம்ப அனுகிரகம் வாங்கிட்டு மக்களுடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு வராரு. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சிறப்பா இருக்காரு. அடுத்த மாதம் வந்து மதுரையில ஏற்பாடு பண்ணலாம்னு இருக்கிறோம் அவருக்கு நேரடி வகுப்பு. அதுக்கு அடுத்து திருச்சியில, இது போல ஒவ்வொரு மாவட்டமும் தமிழ்நாடு முழுவதுமே அவர் கொண்டு போகணும். அவரோட ஆதிகால பரிகாரங்களை நேரடியா வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவருடைய சூட்சுமமான பாயிண்ட்டுகளை அப்படி வெடிகுண்டு மாதிரி வச்சிருக்காரு, சொல்லியிருக்காரு. 51 பரிகாரங்கள் அழகா வாங்கிக்கிங்க, வெறும் குறைந்த கட்டணத்தில். அதுவும் அவருக்காக இல்லை, ஏன்னா ஜோதிட உலகத்திலேயே ஜோதிடர்கள் அனைவருமே தெரிஞ்ச கருத்து ஒண்ணு சொல்றேன். ஐயா வந்து அன்னதான பிரபு அப்படின்னு கேட்டாவே கிட்டத்தட்ட 30 மாநாட்டுக்கு வந்து அவர் அன்னதானம் போட்டிருக்காரு. ஒரு குறைந்தது 100ல இருந்து 500 பேருக்குள்ள வருவாங்க மாநாடுனா. அப்படி மாநாட்டுக்கு எல்லாத்துக்குமே அன்னதானம் போட்ட ஒரு அன்னதான பிரபு. அது இல்லாம கோயில்கள் மற்ற விஷயத்துக்கும் அவர் அன்னதானம் பண்ணிட்டு இருக்காரு. குழந்தை காப்பகம், முதியோர் காப்பகத்துக்கு எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இதை விட சிறப்பு அதிரடின்னு சொல்ல போனா இந்த இறந்தவங்களுக்கு மாந்தி தோஷம்னு சொல்லக்கூடிய அந்த பரிகாரமே என்னன்னா, இறந்தவர்களை ஏலவாழைய கொண்டு போய் நம்ம வந்து அந்த அவங்களுக்கு ஈம காரியங்கள் செய்யறது சடங்கு. அந்த விஷயத்துல ஐயா நிறைய பேத்துக்கு உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, இதுல பெரிய ஆஸ்பத்திரி மற்றும் தனியார் இதுல இருக்கிற அதாவது அநாத பிணங்களுக்கெல்லாம் எடுத்து கைங்கரியம் பண்றதுக்கு அவர்னால முடிந்த உதவியும் அவர் கூடயே இருந்து அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காரு. அப்பேற்பட்ட அமைப்பெல்லாம் அவர் செய்யக்கூடியதை இன்னும் லிஸ்ட் போட்டு சொல்லிட்டே போலாம், ஒரு மணி நேரம் சொல்லலாம், நமக்கு நேரம் போதல. அதனால இன்னொரு வாய்ப்புல ஐயாவை ஜூம் மீட்டிங்ல அழைக்கலாம். வருகின்ற 29ஆம் தேதி சனிக்கிழமை கரூரில் ஓம் சக்தி கோயில்ல கீழே வந்து மேல வந்து கீழே கோயில் மேல வந்து மண்டபம் 108 பேர் வரவேற்கலாம் அப்படின்னு ஒரு அமைப்புல நம்ம செய்யறோம். இந்த 500 ரூபாய் எதற்குன்னா மண்டபத்துக்கு, உணவுக்கு, இதெல்லாம் நம்ம வந்து சிறப்பு கொடுக்கறதுக்காக தான் வசூலிக்கிறோம். தட்சணையோட நம்ம கத்துக்கிறதுதான் சிறப்பு. அதனால நேரடியா இப்ப கிட்டத்தட்ட 96 பேர் வந்திருந்தீங்க. இவங்க எல்லாருக்குமே இன்னும் மற்றவர்களுக்கு போய் செய்தியை சொல்லுங்க, அது பெரிய புண்ணியம் பாக்கியம். நம்ம நாளைக்கு அரச மரம், அத்தி மரம், வாழை மரம் எங்கேயாவது போயிட்டு கிழக்கு பக்கம் போகக்கூடிய கிளைய ஒடிச்சு மஞ்சள் தடவி நீங்க யாரெல்லாம் அலுவலகத்துல உட்கார்ந்து நீங்க ஜோதிடம் சொன்னாலும் சரி, மற்ற தொழில் செஞ்சாலும் சரி, அவசியம் நாளைக்கு புனர்பூச நட்சத்திரம் திங்கட்கிழமை சிவனுடைய ஆதிக்கம் திருவாதிரையை தொடர்ந்து இன்னைக்கு ஐயா வந்து நமக்கு சிவன் ஆதிக்கமா வந்து சொன்னாரு. நாளைக்கு அவசியம் செய்யுங்க. குரு ஓரை அல்லது சந்திர ஓரையில செஞ்சாலும் சரி, அமாவாசையில நம்ம அவர் சொன்ன பரிகாரத்தை அவசியம் செஞ்சு மக்களை எல்லாம் ஈர்க்கக்கூடிய, எல்லாருமே ஜனவசியத்தை பெறக்கூடிய அமைப்புல வருமானத்தை ஈட்ட வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய சின்ன ஒரு இது. அவருடைய கருத்துக்கள்லாம் நம்ம எல்லாம் கேட்டுட்டோம், நோட்டு போட்டு எழுதிக்கிட்டோம். மீண்டும் சந்திப்போம் நேரடியாக. ஐயாவுக்கு எல்லாருமே நமஸ்காரம், வாழ்த்துக்களும் வணக்கத்தையும் சொல்லுங்க.
சந்தோஷம்,
ஒவ்வொருத்தரும் வந்து சொல்லுங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். கோவையிலிருந்து கிருஷ்ணவேணி உங்கள் உரையாற்றி.
ஐயா நன்றி ஐயா.
ரொம்ப சந்தோஷமா.
ரொம்ப நன்றி சார். Thank you.
Sir ரொம்ப நன்றி சார். நன்றி
உங்களுக்கெல்லாம் parigaram எல்லாம் திருப்தியா இருந்ததுங்களாமா?
ரொம்ப நன்றிங்களா.
ஐயா, வகுப்பு சிறப்பா இருந்ததுங்கய்யா. ரொம்ப நன்றிங்கய்யா.
ரொம்ப ரொம்ப சிறப்பா இருந்துச்சு சார்.
சார், ரொம்ப நன்றி சார்.
நீங்க சொன்ன கருத்துக்கள் அறிவியலோடு தான் சொன்னது ஐயா.
ரொம்ப சந்தோஷங்க ஐயா.
அதாவது எளிமையா புரிஞ்சிச்சு சார். ரொம்ப எளிமையா எல்லாம் பர்ஃபெக்டா எல்லாரும்.
ரொம்ப
சார், எனக்கு இந்த parigaram இப்பதான் நான் கொஞ்சம் முன்னாடி தான் வந்தேன். அதனால எனக்கு இந்த parigaram சரியா தெரியல. ஒரே ஒரு நிமிஷம் சொன்னா நல்லா இருக்கும்.
நேரடியா வாங்க. அதிரடி பண்ண வெடிமுண்டெல்லாம் எப்படி எப்படிலாம் இருக்குன்னு பாருங்க. சூப்பரா இருக்காரு parigaram. எல்லாரும் நேரடியா வாங்க. தங்களுடைய கருத்துக்களை இதுல வாட்ஸ்அப்ல அனுப்புங்க, நம்மளுடைய குரூப்ல அனுப்புங்க. நம்ம எல்லாமே இலவச ஜோதிட குரூப்ல எடுத்து போறோம். ஓகேங்களா? நேரம் ஆயிடுச்சு. ஐயாவுக்கு நாளைக்கு நிறைய வேலைகள் இருக்கும்.
இருக்கட்டும். நன்றிங்க. வந்து கலந்து கொண்ட அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.
நன்றிங்க ஐயா, நன்றி ஐயா.
நன்றிங்க.
இந்த வகுப்பு ரொம்ப உற்சாகமா இருக்குது.
ரொம்ப சந்தோஷங்க ஐயா. உங்களை எல்லாம் மனசார நான் வாழ்த்துறேன்.
ஐயா மிக்க நன்றி ஐயா. நன்றி ஐயா, நன்றிங்க ஐயா.
எல்லாம் ரொம்ப சந்தோஷங்கம்மா.
நன்றிங்க ஐயா.
உங்களை எல்லாம் ஒரு காணொளி மூலியமா எல்லா மக்களையும் நீங்கெல்லாம் நீண்ட ஆயுளோடு வருகிற அமாவாசை, இது புனர்பூச நட்சத்திரம். ராமர் வந்து தர்ப்பணம் கொடுத்தார். ராமர் வந்து புனர்பூச நட்சத்திரத்தன்னைக்கு ராமேஸ்வரத்துல போய் கடலை குளிச்சுட்டு 22 கண தீர்த்த ஊத்தி இறந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தார். அதே போல நாளைக்கு எல்லாருமே உங்க குடும்பத்துக்குள்ள யாரெல்லாம் முன்னோர்கள் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் பிண்டம் கொடுக்க முடியலினாலும் திதி கொடுக்க முடியலினாலும் கூட ஒரே ஒரு சின்ன parigaram கடைசியா சொல்லி முடிக்கிறேன். ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு எள்ளு வாங்கி, 10 ரூபாய்க்கு ஒரு எள்ளு வாங்கி, கொஞ்சம் வீட்டில் போட்டுக்கங்க. 10 ரூபாய்க்கு எள்ளு வாங்கி என்னை படைத்த தாய் தந்தையுடைய ஆசீர்வாதத்தோடு, அம்மா கொஞ்சம் வீட்டில் போடுங்களேன் பிளீஸ். என்னை படைத்த தாய் தந்தையுடைய ஆசீர்வாதத்தோடு என் பாட்டை முப்பாட்டை கொள்ளுப்பாட்டை என்னுடைய 21 தலைமுறையில இருந்து முற்பிறவியில செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்ம வினைகளும் என் தாய் வழியில் வந்த கர்ம வினைகளும் நான் இந்த பூமிக்கு வந்த கர்ம வினைகளும் இன்றோடு நீங்கி முன்னோர்களெல்லாம் ஆசீர்வாதம் செய்ய நான் இந்த எல்லை எடுத்து நீரால நான் ஒரு துளசி செடி மேல ஊத்துறேன்னு சொல்லி மோட்சம் வரக்கூடியவர் புதன். புதன் என்பது மகாவிஷ்ணு. அந்த ஜாதகத்துல வந்து 12ஆம் இடத்துல போய் புதன் நீசமா இருக்கிறதுக்கு என்ன காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடறேன். கயாவில மட்டும்தான் 32 பிண்டம் கொடுக்குறாங்க. அது கோதுமை மாவுல தேக்கடையில வச்சு கொடுக்குறாங்க. 32 பிண்டம் கோதுமை மாவுல தேக்கடையில வச்சு கொடுக்குறாங்க. அது ஏன் அப்படின்னா, நாம தேக்கி வச்ச மூதாதையருடைய பாவத்தை எல்லாம் தேக்கடையில வச்சு, சூரியன் என்பது கோதுமை, அதனால அப்பனோட உயிர் கருவிலிருந்து உருவாகி வந்ததுனால அந்த சூரியன் என்பது கோதுமை. அந்த கோதுமை மாவுல பிண்டம் முடிச்சு நம்ம தாத்தா, முப்பாட்டன், கொள்ளுப்பாட்டன், அம்மா, அம்மாவோட வழி, அப்பாவோட வழி, சித்தப்பா வழி, பெரியப்பா வழி, மச்சனோட வழி, நம்ம பொண்ணு கட்டின வழி, எல்லாத்துக்கும் ஒரு 30 பிண்டம் கொடுக்குறாங்க. இன்னும் 2 பிண்டம் எது கொடுக்குறாங்கன்னு கேட்டீங்கன்னா, நம்மளை அறியாம நம்ம பிறக்காததுக்கு முன்னாடியே அனாதையா போய் இறந்து திதி கொடுக்காம தர்ப்பணம் கொடுக்காம அந்த ஆத்மா இங்க எங்கேயாவது சுத்திட்டு இருந்தாலும் அதுக்கு ஒரு பிண்டம் 31 பிண்டம். இன்னொரு பிண்டம் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வீட்டுல நாய், ஆடு, மாடு, கோழி எல்லாம் வளர்த்தி அது இறந்து போயிருந்தா அதுக்கு ஒரு தர்ம பிண்டம்னு ஒண்ணு கொடுத்து 32 பிண்டம் கயாவுல கொடுக்குறாங்க. நான் ஆத்துமாத்தமா கயாவுல போய் எல்லா முன்னோர்களுக்கும் நான் தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்தேன். அது பெரிய ஒரு சந்தோஷம். அப்போ 32 பிண்டத்துக்கு 32 ஏன் வருதுன்னா, அங்கேயே நான் ஒரு parigaram எடுத்தேன். 3 2 5, 5ஆம் நம்பர் என்பது புதன். அது எங்க போய் நீசமாகிறாரு? மீன ராசியில போய் நீசமாகிறாரு. அப்ப மீன